முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன பிரச்சனைனா, இன்னைக்கு பெருசாக பிரச்சனை ஒன்றுமே இல்லை அப்படிம்பாங்க. இன்னைக்கு என்ன நடந்ததுன்னா ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த பிரச்சனையே வந்து பத்து வருடம் முன்னாடி, பதினஞ்சு வருடம் முன்னாடி, அஞ்சு வருடம் முன்னாடி அதுலேருந்து ஆரம்பித்தது, அல்லது பல மாதங்கள் முன்னாடி, இப்படி தான் வந்து சொல்லுவாங்க. அதனால மனித மனம் எப்படின்னா, நமக்கு நல்லது கெட்டது நிறைய நடந்தாலும் வாழ்க்கையில் நல்லதை விட்டுருவோம். அந்த கோபதாபங்கள், நமக்கு ஏற்பட்ட ஏமாற்றங்கள், குற்றங்கள், இதெல்லாம் தான் நம்ம வந்து மனம் பிடித்து வைத்து கொள்ளும். அப்போ ஒருத்தர் என்னைக்கோ ஒரு நாள் ஒரு வார்த்தை பேசியிருந்தாருன்னா அந்த கோபம் நமக்கு ஆறவே ஆறாது, உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். பெரிய சண்டை நடந்திருந்தா சொல்லவே வேண்டாம். நம்மளை ஏதாவது காயப்படுத்தி இருந்தாங்கன்னா மறக்கவே முடியாது. வெளியில சிரித்து பேசினாலும் உள்ளுக்குள்ள அந்த காயங்கள் இருந்து கொண்டே இருக்கும். யாராவது நம்மளை அவமானப்படுத்தினாலோ இல்லை மதிக்கவில்லை என்றாலோ, இதெல்லாம் நிறைய நம்ம சொல்லலாம். உறவுகளில் ஒவ்வொருத்தர்கிட்டையும் நமக்கு உண்மையாக என்னென்ன குறைகள் இருக்குன்னு நம்ம வெளியே சொல்லக்கூட மாட்டோம். ஆனால் அந்த காயங்கள் உள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும்போது நம்மை தான் அது பாதிக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு உறவு சரியில்லை, ஒருத்தர் நம்மளை உதாசீனப்படுத்துறாரு அப்படின்னா கூட அவர் அதை வந்து புரிஞ்சுக்கிறாராங்கிறதே ஒரு கேள்விக்குறி. அவர் பாட்டுக்கு நிம்மதியாக சந்தோஷமா இருப்பார். நீங்கள் தான் அதை நினச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு உங்கள் வாழ்க்கையை நரகமாக்கிக்கிட்டு இருப்பீங்க. இதுதான் பல பேர்கிட்ட நான் பார்த்தது. அதனால இந்த வகுப்பின் முக்கியமான நோக்கம், உறவுகளை எப்படி சரி செய்ய முடியும் அப்படின்னா, உங்களுக்குள்ள இருக்கிற கோபத்தாபங்களை முதல்ல வெளியேற்றணும். அதெல்லாமே வெளியில போயிட்டாலே நம்ம ஒருத்தரை பார்க்கும்போது கொஞ்சம் நம்மால் நிதானமாக பேச முடியும்.